இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களில் பெரும்பாலானவர்கள் தங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஈழத்தில் இருக்கும் தங்களுடைய உறவுகளுக்காகவும் உழைத்து வருகிறார்கள். அத்துடன் தம்முடைய பிள்ளைகளை அந்தந்த நாட்டுக்கார பிள்ளைகளிலும் பார்க்க சிறப்பான முறையில் கல்வியில் ஊக்குவித்து தம்முடைய பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு பல பேர் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஈழத்திலிருந்து சென்றவர்கள் பலரது பிள்ளைகள் அந்தந்த நாடுகளில் நல்ல பதவிகளையும் வகித்து வருகிறார்கள். அத்துடன் அங்கு சென்ற பல தமிழர்கள் பெரும் பணக்காரர்களாக உழைத்து முன்னேறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் என்று பல பேர் தங்களை காட்டிக்கொண்டு ஏராளமான பணத்தை அந்த காலங்களில் சுருட்டி வைத்து தற்போது ஈழத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் அலங்கோல வேலைகள் செய்து வருவதும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் ஈழத்தில் இருந்து ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து சென்ற பலர் செய்யும் கேவலமான அலங்கோல வேலைகளால் அந்தந்த நாட்டு காவல்துறை ஈழத்தமிழர்கள் என்றாலே கேவலமானவர்கள் என்று சொல்லும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அவ்வாறானவர்கள் செய்யும் திருவிளையாடல்கள் ஏராளமானவையாக இருக்கின்றன. அவற்றில் அண்மையில் கனடாவில் நடந்த ஒரு அலங்கோல வேலை ஒன்றை இப்போது நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியை சொந்த இடமாக கொண்ட தற்போது 37 வயதான கிருபா என்பவர் கடந்த 2008ஆம் ஆண்டு கனடாவுக்கு சென்று குடியேறியுள்ளார். கிருபா அங்கு சென்று கடந்த 2015ஆம் ஆண்டு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 31 வயதான வக்சலா என்பவரை இலங்கைக்கு வந்து திருமணம் செய்த பிறகு 2017ஆம் ஆண்டளவில் கனடாவுக்கு வக்சலாவை அழைத்துள்ளார். அவர்களுக்கு 2018ஆம் ஆண்டில் ஆண் குழந்தையும் பிறந்தது. இந்த பிறந்த நாளையும் வெகு விமர்சையாக கொண்டாடியிருக்கிறார்கள் தம்பதிகள். இந்த நிலைமையில்தான் கிருபா கனடாவில் தமிழர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி ஒன்றில் இருக்கும் பாபா கோவில் ஒன்றில் பக்தையாக இருக்கும் 51 வயதான திருமணமான அன்றி என்கின்ற ஒரு பெண்ணுடன் பல காலமாக பாலியல் தொடர்பு இருப்பதை வக்சலா அறிந்துள்ளார். அத்துடன் அவருக்கு மேலும் சில வயதான ஆண்டிகளுடன் தொடர்பு இருந்துள்ளதையும் வக்சலா தன்னுடைய நெருங்கிய நட்புகள் ஊடாக அறிந்துள்ளார். இவ்வாறாக போட்டு கொடுக்கும் வேலையை செய்வதற்கு கனடாவில் இதற்கென பல நாரதர்கள் இருக்கிறார்களாம். குறித்த அந்த நாரதர்கள் அங்கு வீட்டு புரோக்கர்களாகவும் அங்கு இருக்கக்கூடிய பிரபல இந்து கோவில்களில் பிரதான செயல்பாட்டாளர்களாகவும் ஊடக ஜாம்பவான்களாக இருப்பதாக காட்டிக்கொள்பவர்களாகவும் உலா வருகிறார்கள். இவ்வாறான ஒரு நாரதரால் கணவனின் திருவிளையாடல்கள் பல ஆதாரங்களாக வக்சலாவுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு சில மாதங்கள் கழித்து வக்சலா கிருபாவுக்கிடையில் முரண்பாடு எழுந்து கிருபாவால் கடுமையாக வக்சலா தாக்கப்பட்டு தற்போது போலீசாரின் நடவடிக்கை காரணமாக அவர்கள் தற்போது பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். கனடாவில் கணவனை விட்டு பிரிந்தவர்களை சிங்கிள் மதர் என அழைப்பார்கள். அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து உதவித்தொகையும் வழங்கப்படும். இவ்வாறு பிரிந்த சிங்கிள் மதரான வக்சலாவை குறிவைத்து அங்கிள் ஒருவர் செயற்பட்டு தன்னுடைய வலைக்குள் அந்த பெண்ணை வீழ்த்திவிட்டார். இவர் வேறு யாரும் அல்ல, வக்சலாவுக்கு கிருபா தொடர்பான ஆதாரங்களை கொடுத்த அதே நபர்தான். இவர் கனடாவில் கல்யாண வீடுகள், கோவில் திருவிழாக்கள் போன்றவற்றில் புகைப்படங்கள் எடுப்பதுடன் அழகிய தமிழ் பெண்களை கவர் செய்து தன்னுடைய முகப்புத்தகத்திலும் சில வேளை போட்டுக்கொள்வார். அத்துடன் தமிழ் பெண்கள் யார் யாருடன் தொடர்பில் இருக்கிறார்கள் என்பவற்றையும் தன்னுடைய நட்பு வட்டங்கள் ஊடாக அறிந்து கொள்வதில் கில்லாடி. தமிழ் பெண்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய இளம் குடும்பஸ்தர்களை எப்படியாவது நட்பு கொண்டு அவர்களுடன் சேர்ந்தே இருந்து கொண்டு அவர்களை பற்றி விவரங்களை எடுத்து அந்த குடும்பத்தை கலைப்பதில் இவர் பெயர் போனவர். அவ்வாறு குடும்பத்தை கலைப்பதுடன் தனித்திருக்கும் அந்த குடும்ப பெண்களை தன்வசப்படுத்துவதிலும் இவர் கில்லாடி. சிங்கிள் மதராக இருக்கும் வக்சலா தன்னை போலீசாரிடம் மாட்டிவிட்டதுடன் வக்சலா இருக்கும் பக்கமே செல்லக்கூடாது என நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் ஆவேசத்திலும் கிருபா தன்னுடன் நெருக்கமாக இருந்த ஒரு ஆண்டி ஒருவரின் அந்தரங்க புகைப்படங்களை வக்சலாவின் வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பியுள்ளார். இதனை பார்த்து கொதித்த வக்சலா அதையும் போலீசாருக்கு போட்டு கொடுத்து தன்னுடைய விவாகரத்தை உறுதி செய்ய முயற்சி செய்தார். இந்த நிலைமையில்தான் வக்சலாவுடன் தொடர்பில் இருந்த அவர்களை பிரித்த 48 வயதான அங்கிளுடன் நெருக்கமான நிலைமையில் காணப்படும் செல்பி வீடியோ ஒன்று கிருபாவின் பேஸ்புக் பக்கத்துக்கு ஃபேக் ஐடி ஒன்றின் மூலமாக அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது கிருபா அதனை இலங்கையில் தனக்கு தெரிந்த ஊடகத்தில் பணியாற்றும் ஒருவருக்கு அனுப்பி தன்னுடைய மனைவி என்று சொல்லாமல் கன்னடா தமிழ் குடும்ப பெண்ணின் பாலியல் விளையாட்டு என்று தலையங்கம் போட்டு செய்தி போடுமாறு சொல்லியிருக்கிறார். அத்துடன் அந்த அங்கிளினுடைய பேஸ்புக் ஐடியையும் அனுப்பியுள்ளார். அந்த பேஸ்புக் ஐடியில் தொடர்பு கொண்டு இந்த வீடியோ பற்றிய விளக்கத்தை அந்த ஊடகவியலாளர் கேட்டபோது கிருபா பல ஆண்டிகளுடன் நடத்திய பாலியல் விளையாட்டுகள் அடங்கிய வீடியோ ஊடகவியலாளருக்கு அனுப்பப்பட்டதுடன் இது தொடர்பாக கிருபாவிடம் விளக்கம் கேட்கும்படியும் அந்த பேஸ்புக்கு உரிய அங்கிள் சொன்னதுடன் தானும் வக்சலாவும் நண்பர்களாக வாழ்வதாகவும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அந்த பேஸ்புக் பக்கத்தில் அந்த அங்கிள் தன்னுடைய மனைவியுடன் இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் மற்றும் தன்னுடைய குழந்தைகளுடன் இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் அதில் பதிவு செய்துள்ளார். இது தொடர்பாக அந்த அங்கிளை விசாரித்த போது அங்கிள் கூலாக இது தொடர்பாக மனைவிக்கும் தெரியும் என்று சொல்லிவிட்டார். அத்துடன் கிருபாவுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய ஆண்டிகளுக்கு வயது வந்த பிள்ளைகள் இருப்பதாகவும் அது பற்றிய மேலதிக தகவல்கள் வேண்டுமானால் கேளுங்கள் தருகிறேன் என்றும் அந்த அங்கிள் அந்த ஊடகவியலாளருக்கு சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்ட அந்த ஊடகவியலாளர் வடிவேலின் நிலைமைக்கு மாறியுள்ளார். அதாவது என்னடா எவனை கேட்டாலும் இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான்றான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கான்றான் என்று வடிவேலு காமெடி போல ஆகிவிட்டது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.